வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம திருப்பாவை பாடலோட ஐந்தாம் பாடல் வரிகளையும் விளக்கத்தையும் பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினார் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. மாயனைனா நம்ம கண்ணனை, மாயங்கள் புரியும் கண்ணனை. மண்ணுனா நிலைத்த புகழ் பெற்றன்னு அர்த்தம். மண்ணு வடமதுரை மைந்தனை, வடமதுரை என்னும் வடநாட்டு நகரத்து புதல்வனை. தூய பெருநீர் யமுனை துறைவன், தூய பெருநீர் யமுனை துறைவனா யமுனை ஆற்றின் தலைவனை. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, ஆயர் குலம்னா இடையர் குலம், அணிவிளக்குனா திருவிளக்கை போன்றவன். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. தாயை குடல் விளக்கம் செய்தனா பிள்ளை இல்லாத யசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக வந்து சேர்ந்து அவளுக்கு பிள்ளை இல்லாத குறையை தீர்த்த கண்ணனை. அப்புறம் தாமோதரனை. தாமோதரன்னா தாமம்னா கயிறு, உதரன்னா வயிறு உடையவன். தாமோதரன் எங்கும் போகாத அளவுல வயிற்றுல கயிறு கட்டி உருளுடன் பிணைக்கப்பட்டிருந்த குழந்தை கண்ணனை தான் தாமோதரன் அப்படின்னு சொல்றாங்க. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூய்மையான மனதோடும் உடம்போடும் மலர் தூவி வணங்கி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, கண்ணனை வாயால பாடி மனசால சிந்திக்க, போய பிழையும் புகுதருவான் நின்றனமும். போய பிழையும்னா இதுவரை செய்த பிழைகளும், புகுதருவான் நின்றனவும் எதிர்காலத்துல நம்மோட அறியாமையால செய்யக்கூடிய பிழைகளையும், தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய், அந்த பிழைகளை கண்ணனே மன்னிச்சு விடுறதால அவையெல்லாம் தீயிலிட்ட தூசுகள் போல மறைந்து போகுமா. அதனால கண்ணனை ஏத்தி போற்றி பாடுவோம் என் குல பெண்களே அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. உன்னை பெற்றதுனால அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதுனால பெருமை. ஈங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் அப்படின்னு அவ பெருமைப்பட்டு கொள்கிறாள். அந்த மாயவனை, வடமதுரையின் இளங்குமாரனை, வெள்ளம் பெருக்கெடுக்கும் யமுனைக்கு தலைவனை, யாதவர் குலத் திருவிளக்கை, தாயின் வயிற்றில் பால் வளர்த்த தாமோதரனை தூயவர்களாக வந்து நாம் மலர் தூவி தொழுது வாயார பாடுவோம், மனதார சிந்திப்போம். அவன் நமது கடந்த கால தவறுகளை மன்னிப்பான், எதிர்காலத்தில் நமது அறியாமையையும் மன்னிப்பான். நமது தவறுகள் எல்லாம் தீயினில் விழுந்த தூசு போல் ஆகும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காம உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
బ్రహ్మమొకటే పర బ్రహ్మ.
బ్రహ్మమొక్కటే తందనానాహి తందనానా పురే తందన.